அமெரிக்கா சீனா வர்த்தக போர், சீனா பிரம்மாண்டமான வெற்றி. அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகளெல்லாம் சீனாவுடன் இணைந்தன. பதினான்கு நாடுகளை இணைத்து பிரம்மாண்டமான வர்த்தக கட்டமைப்பை அமெரிக்காவை தவிர்த்து கட்டி முடித்தது சீனா. சீனா இந்த போரில் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டதாக மேலைத்தேய ஊடகங்கள் செய்தி. ஆனால் இதற்கு பதிலடி கொடுக்க வேண்டிய ஐரோப்பாவோ இப்பொழுது பிளவுபட்டு பிரிட்டனுக்குள் பலமான அரசியல் புயல். தை மாதம் பிரிட்டன் ஐரோப்பாவிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது வர்த்தகத்தில் பெரும் பின்னடைவை சந்திக்கப் போகின்றது ஐரோப்பா. இதையெல்லாம் தாங்க வேண்டிய அமெரிக்காவில் போராட்டம். அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவாளர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து வாஷிங்டன் டிசியில் கத்தி குத்து ஒருவருக்கு இருபது பேர் கைது, இரண்டு போலீசார் படுகாயம். அமெரிக்க அதிபர் தன்னுடைய ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு முன்னால் காரில் ஊர்கோலம். இவ்வாறு மேலை நாடுகள் அரசியல் கலவரத்தில் இருக்க சீனா அமைதியாக முன்னேறி செல்வதாக அந்த செய்தி. சூறாவளி சாதாரணமானது அல்ல, உலகத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் அறிய வேண்டிய மிக மிக முக்கியமான விடயமாகும். நடந்திருப்பது என்ன காணலாம் வாருங்கள். சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென்கொரியா, நியூசிலாந்து உட்பட ஆசிய, தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இருக்கின்ற பதினான்கு நாடுகளுடன் இணைந்து சீனா மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டிருக்கின்றது. தடையற்ற வர்த்தகமாக இது வர இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரீஜனல் காம்ப்ரஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் என்கின்ற ஆர்சிஇபி என்கின்ற புதிய ஒப்பந்தம் எழுதி முடிக்கப்பட்டுவிட்டது. இந்த நாடுகளில் பெருந்தொகையான நாடுகள் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் என்று பேசப்பட்டது. இப்பொழுது அந்த நாடுகளெல்லாம் இன்று அமெரிக்காவில் நடைபெறுகின்ற நிலையை பார்த்து இனி அமெரிக்காவை நம்பி வேலையில்லை என்பதை போல சீனாவின் பக்கமாக அந்தர் பல்டி அடித்து இந்த ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டிருக்கின்றன. இந்த ஒப்பந்தம் தான் உலகத்தின் மிக பெரிய பிரம்மாண்டமான வர்த்தக ஒப்பந்தம் என்று இப்பொழுது ட்ராய்டர் எழுதியிருக்கின்றது. இந்த திட்டமானது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சீனா ஆரம்பித்த திட்டம் இப்பொழுது இந்த இறுதி இலக்கை அடைந்திருக்கின்றது. உலகம் முழுவதிலும் இருக்கின்ற குடித்தொகையில் இரண்டு தசம் இரண்டு பில்லியன் பேர், அதாவது முப்பது வீதமான மக்களை உள்ளடக்கி, அந்த முப்பது வீதமான மக்களினுடைய வர்த்தகத்தை உள்ளடக்கி உலகத்தின் வர்த்தகத்தை தீர்மானிக்கின்ற உலக வர்த்தக ஸ்தாபனம் உட்பட அமெரிக்காவின் அதிகாரம் மிக்க அதிகார சபைகள், சர்வதேச நாணய நிதியம் இவர்களை விட சொந்தமாக நிற்கக்கூடிய வகையிலே சீனா புதியதொரு பிரம்மாண்டமான அணியை கட்டி முடித்திருப்பதானது மேலை நாடுகளில் இன்று காலை அதிர்ச்சியான செய்தியாகத்தான் இருந்திருக்க வேண்டும். வியட்நாம் தலைநகரில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்தாகி இருக்கின்றது. பல தலைவர்கள் கலந்து கொள்ளாமலே காணொளி மூலமாக கலந்து கொண்டு இந்த ஒப்பந்தத்தை சீனா எழுதி முடித்திருக்கின்றது. இதில் அமெரிக்காவை சேர்த்து கொள்ளவில்லை. காரணம், முன்னரே டிரான்ஸ் பசிபிக் பார்ட்னர்ஷிப் என்கின்ற ஆசிய நாடுகளை இணைத்த வர்த்தக ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்காவை டொனால்ட் ட்ரம்ப் நீக்கிவிட்டார். இதன் காரணத்தினால் அமெரிக்காவை விலத்தி இவர்கள் புதிய வர்த்தக ஒழுங்கில் ஓட இருப்பதுதான் அதிர்ச்சி தரும் ஆசிய செய்தியாக இருக்கின்றது. சீனாவினுடைய வளர்ச்சியை எப்படி தடுக்கலாம்? சீனாவினுடைய கைத்தொலைபேசி குவாவை, சீனாவினுடைய தொலைபேசி கட்டமைப்பு ஐந்து ஜி, சீனாவினுடைய வர்த்தகம் போன்றவற்றை தடுப்பதற்கான முயற்சிகளில் அமெரிக்கா இறங்கினாலும் கூட அதை எல்லாம் முறியடிக்கும் விதமாக சீனா இந்த புதிய ஏற்பாட்டை செய்துவிட்டதானது அமெரிக்கா தாமதித்து விட்டது என்பதையே காட்டுகின்றது. உதாரணமாக கொரோனா ஏற்பட்ட பொழுது ஆறு நாட்கள் கொரோனாவினுடைய ரகசியத்தை சீனா மறைத்த காரணத்தினால் தான் அமெரிக்கா அடிவாங்கிவிட்டது என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வந்தார். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவில் தேர்தல் நடந்து முடிந்தும் பன்னிரண்டு தினங்களாக தேர்தல் தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் அமெரிக்க அதிபர் இருக்க, அந்த இடைவெளிக்குள் அமெரிக்காவில் கலவரங்கள் நடக்க கொரோனாவை விட மிக ஆபத்தான விடயம் ஒன்றை சீனா கச்சிதமாக கட்டி முடித்து விட்டது. யார் அதிபர் என்பது இல்லாத நேரத்திலே அந்த காரியத்தை சீனா வெற்றிகரமாக முடித்துவிட்டது. இதனால் அந்த நாடுகளுக்கு இடையே தடையற்ற வர்த்தகம் வரப்போகின்றது. பொருட்களுக்கான வரி மிகவும் குறைய போகின்றது. வர்த்தக சுழற்சி பெரிய அளவில் உயரப்போகின்றது. ஆசியா உலகத்தின் முதலிடம் வகிக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பகாசுர வர்த்தக ஸ்தாபனமாக மாற இருக்கின்றது. இதற்கான விதையை அக்டோபர் மாதமே சீனாவினுடைய மத்திய கமிட்டி போட்டதாக கூறப்படுகின்றது. அடுத்த ஐந்து வருடங்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக பதினான்கு திட்டங்களை அவர்கள் தீட்டியிருக்கின்றார்கள். நேற்று அமெரிக்க புதிய அதிபருடைய வெற்றியை சீனா வாழ்த்தினாலும் சீனாவினுடைய பிரதமரோ சீனாவினுடைய அதிபரோ அந்த வாழ்த்துரைகளை வழங்கவில்லை. சாதாரணமாக வெளியுறவுத்துறையில் இருந்து ஒருவரை வைத்து வாழ்த்திவிட்டு சீனா போய்விட்டதன் அடையாளம் சீனா இனிமேல் நிற்கப் போவதில்லை என்பதை அமெரிக்காவிற்கு தெளிவாக சொல்லி இருக்கின்றது. இந்த பதினான்கு திட்டங்களிலே முக்கியமானது சீனா தன்னுடைய டெலிகம்யூனிகேஷன் என்கின்ற கட்டமைப்புகளை பசுமை சக்தியாக புவியை வெப்பமடைய செய்யாத விதமாக மாற்றப் போகின்றது. இப்பொழுது நாற்பது வீதமாக இருந்ததை எழுபது வீதமாக உயர்த்துவதன் மூலமாக இந்த நாடுகளினுடைய வர்த்தகத்தை கைப்பற்றப் போகின்றது. இலக்கம் ஒன்று. இலக்கம் இரண்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவினுடைய பொருளாதாரம் ஆறு வீதம் உயரும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கொரோனா காரணமாக அதில் ஒரு வீதமான வீழ்ச்சி கண்டாலும் சீனா சுதாகரித்து எழுந்துவிட்டது. ஆனால் அமெரிக்காவினால் எழ முடியவில்லை.
இதன் காரணத்தினால் அமெரிக்காவை முந்தி சீனா உலக பொருளாதாரத்தில் முதலிடத்திற்கு வரப்போகின்றது என்கின்ற அமெரிக்காவினுடைய கவலை நிதர்சனமாக மாறப்போகின்றது. இலக்கம் மூன்று, உள்நாட்டு கொள்வனவு சக்தியை அதிகரிப்பதற்கு சீனா திட்டமிட்டிருக்கின்றது. சீனாவில் இருப்பவர்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்வனவு சக்தியை அதிகரிப்போமாக இருந்தால் சீன பொருளாதாரம் வெளிநாடுகளில் தங்கியிராமல் சொந்த காலில் அதிக பலம் பெற்றுவிடும் என்று சீனா கருதுகின்றது. இதன் அடிப்படையில் கொள்வனவு சக்தியை உயர்த்த வேண்டுமாக இருந்தால் மக்களை தராதரப்படுத்தல் வேண்டும். எனவே பல முகாம்களை, சீர்திருத்த முகாம்களை அமைத்து சோம்பேறிகளாகவும் உழைக்காமலும் மதுபானத்தினால் அழிந்தும் சீரழிந்து கிடப்பவர்களை எல்லாம் கைது செய்து அவர்களுக்கு கட்டாயமாக துப்பாக்கி முனையில் பயிற்சி கொடுத்து அவர்களை தொழிற்சாலைகளுக்கு அனுப்புகின்ற வேலை திட்டத்தை சீனா ஆரம்பித்து விட்டது. இதை மனித உரிமை கவுன்சில் கண்டித்தாலும் கூட இந்த சேம்பேறிகளை வைத்து இலக்கை அடைய முடியாது. ஆகவே அடித்து விரட்டியே காரியத்தை ஆற்ற வேண்டும் என்கின்றது சீனாவினுடைய கடும்போக்கு கொள்கையாக இருக்கின்றது. இலக்கம் நான்கு, உலகத்தில் சீன பொருட்களை வாங்கினால் பழுதடைந்து விடும், அங்கு சேவைஸ் சரியாக இல்லை என்று ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கின்றது. உலகத்தின் மிகச்சிறந்த சேவைஸ் தரத்தை கொண்டு வர இருக்கின்றது சீனா. இதன் மூலமாக சீன பொருட்களை நம்பி வாங்கலாம் என்கின்ற புதிய நம்பிக்கையை விதைத்து விட வேண்டும் என்பது இலக்கம் நான்கு திட்டமாகும். ஐந்தாவது, குவாவை, டிக்டாக் ஆகிய இரண்டு விவகாரங்களும் அமெரிக்காவின் தாக்குதல்களினால் பல இடங்களில் தடுமாற்றம் அடைந்திருக்கின்றது. இவற்றை மறுபடியும் சீரமைத்து ஐந்து ஜி கட்டமைப்புடன் கொண்டு வந்து இந்த பதினான்கு நாடுகளை கொண்ட பகாசுர வர்த்தக பிராந்தியத்தில் விரிவுபடுத்தினாலே போதும், சீனா பெருவெற்றி பெற்றுவிடும். அதை நம்பி மற்ற ஐரோப்பிய நாடுகளெல்லாம் சீனாவின் பக்கமாக வரும். இப்பொழுதே பிரிக்ஸ் வெளியேற்றத்தின் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியம் சீனாவின் பக்கம் சார்வதே சரியானது என்கின்ற நிலைப்பாட்டை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் சீனாவினுடைய பட்டு வழி சீனாவிலிருந்து புறப்பட்டு ஜெர்மனியினுடைய இதய பகுதி வரை வருகின்ற காரணத்தினால் சீனா ஐரோப்பிய ஒன்றியத்தையும் இணைக்க இருப்பதானது அதனுடைய உலக வெற்றி கனவுகளுக்கு மிக பெரும் தூண்டுதலாக அமைந்திருக்கின்றது. காரணம் ஐந்தாவது, இராணுவத்தினுடைய தொழில்நுட்பத்தை தாமே சுயமாக உருவாக்கி மற்ற நாடுகளில் தங்கி இருக்காமல் சீனாவிற்கு எதிராக தடை விதித்து இராணுவ உபகரணங்களை ஏற்றுமதி செய்யக்கூடாது என்று கூறுகின்ற காலம் வரலாம். ஆகவே அதை முறியடிப்பதற்கான வேலைகளையும் சீனா விரைவாக முடுக்கிவிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சீன புரட்சி ஏற்பட்டு நூறாவது ஆண்டு வருகின்றது. அப்பொழுது உலகத்தில் ஈடு இணை இல்லாத நவீன சோசலிச ஜனநாயக உயர் கலாச்சாரம் கொண்ட உலகத்தின் முதல் வல்லரசாக சீனா இருக்க வேண்டும் என்கின்ற பாதையை நோக்கி சீனா விரைவாக நடக்க தொடங்கிவிட்டது என்றும் அந்த கட்டுரைகள் கூறுகின்றன.
இவ்வாறு சீனாவினுடைய பகாசுர முன்னேற்றமானது இருக்கின்ற பொழுது ஐரோப்பாவில் சிக்கல் உருவாகி இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தை முப்பதாம் திகதி அளவில் பிரிட்டன் வெளியேறிவிட வேண்டும். இதனால் பொருட்களுக்கான வரிகள் உயர்கின்றன. உதாரணமாக ஆயிரத்தி இருநூறு குரோனர்களுக்கு வாங்கிய சப்பாத் ஒன்றின் விலை இனி டென்மார்க்கில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது குரோனர்களாக மாறுகின்ற காரணத்தினால் பிரிட்டன் பொருட்களுக்கு பெருவரியை கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. எண்பது குரோனர்களுக்கு மேற்பட்ட பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து வீத வரி கட்ட வேண்டும். நூற்றி அறுபது குரோன் அதற்கான பொருட்களுக்கான வரி தபால் திணைக்களத்து தீர்வைகளை செலுத்த வேண்டும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது பொருட்களின் விலை பகாசுர உயர்வடைந்து காணப்படுகின்ற காரணத்தினால் பிரிட்டனின் வர்த்தகத்தில் பிரச்சனை ஏற்படும். இந்த சிக்கலை சரியான முறையில் தீர்ப்பதற்கான கடைசி நிமிட பேச்சுக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. வெற்றி காணப்படவில்லை. இதற்கிடையில் பிரித்தானியாவினுடைய அரசியலில் டவுனிங் சீட்டில் பெரும் புயல் வீசிக் கொண்டிருக்கின்றது. எப்படி சமாளிக்கப் போகின்றோம் என்று தெரியாமல் காரணம், பிரிட்டனுக்கு பொருளாதார வாக்குறுதி கொடுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தோல்வியடைந்து விட்டார். ஜோ பைடன் புதிதாக வருகின்றார். அவருடைய கொள்கைகள் மாறப்போகின்றது. அவர் பிரிட்டனுக்கு எதிரான அயர்லாந்தை சேர்ந்தவர். அயர்லாந்துக்கு சார்பாகவே அவர் இருப்பார் என்று பிரிட்டன் கருதுகின்றது. இந்த நிலையில் பிரிட்டன் பிரதமரனுடைய சர்ச்சைக்குரிய ஆலோசகர் டொமினிக் கமிங்ஸ் அவர்கள் பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். சென்ற வாரம் லீ கெயின் பிரித்தானியாவினுடைய தொடர்பாடல் துறை பொறுப்பாளர் தூக்கி வீசப்பட்டிருக்கின்றார். இவ்வாறு பெரிய பதவிகளில் இருப்பவர்களை எல்லாம் பிரிட்டன் அரசியலில் ஏற்பட்டிருக்கின்ற புயல் காரணமாக தூக்கி வீசி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பாவினுடைய பொருளாதாரம் சீனாவினுடைய இந்த பகாசுர போட்டா போட்டி பொருளாதாரத்திற்கு இணங்கி போக வேண்டிய நெருக்குவாரமே ஏற்பட்டு இருப்பதுதான் உள்ளகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பிளவு நிலையாகும். இதை பிளவுபடுத்துவதில் டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய பாத்திரம் வகித்ததும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டன் டிசியில் அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவாளர்கள் பிரவுட் பாய்ஸ் என்று கூறப்படுகின்ற வெள்ளை நிற வாதத்தை சேர்ந்தவர்கள், பிளாக் லைவ் மேட்டர்ஸ் என்கின்ற கருப்பு நிறவாதத்தை சேர்ந்தவர்கள் இருவரும் மோதிக்கொண்டார்கள். அமெரிக்க அதிபரனுடைய ஆதரவாளர்கள் தேர்தல் முடிவுகள் தவறானது, அமெரிக்க அதிபரை நாங்கள் ஆதரிக்கின்றோம் என்று வாஷிங்டன் டிசியின் பல இடங்களில் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் தமக்குள்ளேயே மோதிக்கொண்டு ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிராபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இருபது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை அடக்க சென்ற இரண்டு போலீசார் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறான கலவரம் நடைபெற்றுக் கொண்டு இருக்க அமெரிக்க அதிபர் வெர்ஜீனியாவிற்கு கோல்ஃப் விளையாடுவதற்கு தன்னுடைய காரில் இந்த கலவரங்கள் நடந்த பகுதியால் ஊர்வலம் சென்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து சென்றிருக்கின்றார். அமெரிக்காவில் இவ்வாறு தேர்தல் ஒன்று காரணமாக பெரும் குழப்பமும் கலவரமும் நாடு பிளவுபட்ட நிலையும் இருக்க யார் அதிபர் என்பதை சரியாக தீர்மானிக்க முடியாத சூழல் இருக்க, அமெரிக்க அதிபர் தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொள்ளாமல் நாட்டை கலவரமாக மாற்றியிருப்பது போன்ற சூறாவளி நிலையில் யார் நாட்டிற்கு அதிபர் என்பதை உறுதி செய்ய முடியாத தள்ளாட்டம் இருக்கின்ற இரவும் பகலும் இல்லாத ஒரு பொழுதை ஆதாரமாக வைத்து சீனா தன்னுடைய காய்களை கச்சிதமாக நகர்த்தி முடித்திருக்கின்றது என்பதுதான் இதற்கான மதிப்பீடாக இருக்கின்றது. இதில் இருந்து அமெரிக்காவை காப்பாற்றுவது எப்படி? அமெரிக்க அதிபராக வர இருக்கின்ற ஜோ பைடனுக்கு அவர் எதிர்பார்த்ததை விட பல நூறு மடங்கு அதிகமான பாரத்தை சுமக்க வேண்டிய சூழலை சீனா கொடுத்திருக்கின்றது. காரணம், அமெரிக்காவினுடைய நண்பர்களாகிய ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்றனவே சீனாவுடன் சேர்ந்து வர்த்தகத்தில் கையொப்பம் வைத்துவிட்டன. என்ன செய்ய போகின்றது அமெரிக்கா? என்ன செய்ய போகின்றது பிரிட்டன்? அடுத்து வரும் சவால் மிகு கேள்விகளுக்கு சீனா கொடுத்திருக்கும் பதிலடி இது. இந்த இடத்தில் ரஷ்யா எங்கே? ரஷ்யாவையும் காணவில்லை. தொடர்ந்து வருகின்றன செய்திகள். இது tube Tamil காணொலிக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.